அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாரும் சிறப்பாக நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழணும் மக்கள்.
வணக்கம், இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
விஜய் பெயிண்ட் அண்ட் ஹார்ட்வேர் சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். கலசப்பாக்கம் பகுதி மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நாட்கள் மாறுவதோடு, மாதங்கள் மாறுவதோடு, ஆண்டுகள் மாறுவதோடு நாமும் மாறி புதியதாய் சிந்திப்போம், புதியதாய் சாதிப்போம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year.